நவ நாட்களை ஆரம்பிக்கின்றோம். புனித பிரான்சிஸ் அசிசியாரின் ஜபம், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுவீர். இந்த வார்த்தைகளை தான் கொடியிலும் பொறித்திருக்கின்றீர்கள். அமைதியின் தூதனாய் என்னையே மாற்று. இதே கருத்து நமக்கு வலியுறுத்தப்பட்டதை நாம் கேட்டோம். இந்த பிரான்சிஸ் அசிசியாரின் சிறந்த பண்பு அமைதியை உலகமெங்கும் நிலைநாட்டுவது. இதுதான் அவரது சிறப்பான பண்பு. அதை நிலைநாட்டுவதற்கு அவரது வாழ்வு ஒரு சான்றாக அமைய வேண்டும். வாழ்வு ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருந்தால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவரது போதனை அவரது செயல் மூலமாக வெளிப்பட வேண்டும். ஒருமுறை பிரான்சிஸ் அசிசியார் நற்செய்தியை போதிப்பதற்காக அங்கு அந்த துறவு துறவற மடத்திலிருந்து இளம் துறவி ஒருவரை தன்னோடு அழைத்து செல்கிறார். இந்த நற்செய்தி அறிவிக்க பக்கத்து நகரத்திற்கு செல்லுவோம், நீங்கள் என்னோடு வாருங்கள் என்று அவரை அழைத்த போது அந்த இளம் துறவிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. காரணம், பிரான்சிஸ் அசிசியார் தன்னை அவரோடு நற்செய்தி பணிக்காக அழைத்திருக்கின்றாரே என்று நினைத்து அவர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். அவரோடு நற்செய்தி பணிக்காக சென்ற அவர் அந்த நகரத்தை அடைந்தார்கள். அந்த நகரத்தின் தெருக்கள் ஒவ்வொன்றாக சுற்றி வருகிறார்கள். மார்க்கெட், மக்கள் அதிகம் கூடியிருக்கின்ற இடங்கள், சந்து கொண்டு எல்லாம் சுற்றி வருகின்றார்கள். மாலை நேரம் ஆயிற்று. அப்பொழுது பிரான்சிஸ் அசிசியார் அந்த இளம் துறவியை பார்த்து, நமது நற்செய்தி பணி முடிந்துவிட்டது, நமது இல்லத்திற்கு திரும்புவோம் என்று சொல்லி அவரை இல்லத்திற்கு செல்ல அவரோடு செல்ல அழைக்கின்றார். அந்த இளம் துறவிக்கு ஒரு ஆச்சரியம், நாம் எந்த நற்செய்தி அறிவித்தோம்? எந்த இடத்திலும் நற்செய்தியை நாம் வாசிக்கவில்லை, அதற்கு விளக்கம் கொடுக்கவில்லை, நற்செய்தியை போதிக்கவில்லை. ஆனால் இன்று நாள் முழுவதும் நாம் நற்செய்தி பணி செய்தோம், இப்பொழுது நமது இல்லத்திற்கு திரும்பி செல்வோம் என்று அவர் சொன்னது அவருக்கு வியப்பாக இருந்தார். அவர் சொன்னதின் பொருள், அவர் ஒவ்வொரு தெருவாக சந்து எல்லாம் சுற்றி அலைந்து வந்தது, மார்க்கெட்டெல்லாம் அவர் நடந்து சென்றது, அவரது நடை உடை பாவனை, அவரது தோற்றம், அவர் நடந்து கொண்ட விதம், இதுதான் நற்செய்தி பணி. இதுதான் அவர் நற்செய்தி போதித்தது. அதுபோலதான் அவர் அமைதியின் தூதனாக என்னையே மாற்றுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தைகள் அவரது வாழ்வு அந்த அமைதியை வெளிப்படுத்துகின்ற விதமாக, அன்பை மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற விதமாக அவரது வாழ்வு, அவரது சொல், செயல், வாழ்க்கை முறை அமைந்தது. ஜெபமே அவரது வாழ்வாக இருந்தார்.
அதனால்தான் அமைதியின் தூதுவனாக என்னையே மாற்றுவீர் என்று சொல்லி அவர் ஜெபித்த அந்த ஜெபம் அதை வாழ்வாக்கிக் கொள்கிறார். அவரது சொல் ஒன்று, செயல் ஒன்றாக இல்லை. ஆனால் இயேசுவின் காலத்தில் இருந்த பரிசேயர்கள் என்ன செய்தார்கள்? சொல்லுவார்கள், செய்ய மாட்டார்கள். மக்களுக்கு போதிப்பார்கள், கடைபிடிக்க மாட்டார்கள். அதனால்தான் இயேசு மக்களை பார்த்து, பரிசேயர்கள் அவர்கள் மோயிசனின் பரிசேயர் மறைநூல் அறிஞர்கள் மோயிசனின் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லுவதை செய்யுங்கள், ஆனால் அவர் செய்வதை போல செய்யாதீர்கள். காரணம், சொல்லுவார்கள், செய்ய மாட்டார்கள். ஆனால் பிரான்சிஸ் அசிசியார் அவரது வாழ்வு அப்படிப்பட்ட ஒன்றல்ல. தான் ஜெபித்ததை, இறைவனிடம் கேட்டதை அதை வாழ்வாக்கிக் கொள்கிறார். அதனால் தான் அவர் அமைதியின் தூதுவன் என்று அவரை எல்லோருமே உலகமே அவரை ஏற்றுக்கொண்டார். இவரது பிறப்பை பற்றி நாம் பார்க்கின்ற போது அசிசி நகரிலே பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே இவர் பிறக்கின்றார். இவரது பெற்றோர் பீட்டர் பெர்னத்தோன் பீகா இவர்களின் மகனாக இவர் பிறக்கின்றார். இவரது தாய் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். அவரது தந்தை துணி வியாபாரம் செய்தவர். அவரது வரலாறு, இளமை பருவம், அவரது குடும்பம், இதை பற்றி நாம் பலமுறை கேட்டிருப்போம். அவரது தந்தை ஒரு செல்வ செழிப்புமிக்க ஒரு பெரிய துணி வியாபாரியாக செயல்படுகின்றார். அவரது தந்தைக்கு அவர் அந்த வியாபார தொழிலிலே இளமை காலத்திலே உதவியாக இருக்கின்றார். அந்த இளமை பருவத்தில் அந்த செல்வ செழிப்பு அவரது வாழ்வில் வெளிப்பட்டது. அவரது உடை விலை உயர்ந்த அவரது செல்வத்தை செல்வ செழிப்பை வெளிப்படுத்துகின்ற விதமாக ஆடம்பரமான உடைகளை அணிவார். நண்பர்களோடு கூடி மகிழ்வார். அவரது செல்வ செழிப்பு அவரது நடை உடை பாவனையிலே நன்றாக வெளிப்பட்டது. அவரது பெற்றோரும் அந்த செல்வ செழிப்பில் தான் வாழ்ந்தார்கள். தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்று சொல்வார்கள். அதுபோல அவர்கள் பெற்றோரை விட இவர் இன்னும் அதிக செல்வ செழிப்போடு அந்த செல்வ செழிப்பை மக்கள் பார்க்கின்ற விதமாக அவரது நடை உடை பாவனையெல்லாம் இருந்தார். இந்த ஒரு காலகட்டத்தில் அவர் சிலுவை போர் நடந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் தானும் அந்த சிலுவை போருக்கு செல்ல வேண்டும்.